செம்மரம் விளைய வைக்க முடிஞ்ச கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இந்த மரத்தை எங்கே விற்கிறதுன்னு தெரியாமல் எல்லாம் இருக்காங்கிறாங்க. தொண்ணூறு வெரைட்டி மரம் அரிய வகை மரமே வச்சுருக்குறோம். இந்த மரங்கள்லாம் எதுக்காகனா அசால்ட்டாக நம்ம என்ன கவர்மெண்ட் வேலையில இருக்கோம், நம்மளுக்கு பின்னால் ரிட்டைர்மெண்ட் ஆனால் ஒரு பணம் வர்றதுக்கு இது நம்ம பிள்ளைக்கு ஒரு அசால்ட்டான ஒரு சொத்து. மரத்தங்கீழ இன்னொரு மாசூல் வைக்கலாம்னு சொன்னதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. மிளகு செடி அதிகமாக இருக்கிறதுனால காட்டுறேன். வணக்கம். இந்த வேங்க மரம் அடுத்த மரத்தையும் வாழ வைக்கும். இது இது தழை விழுந்து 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 நல்லா அடுத்தல கீழே எந்த பொருள் வச்சாலும் பாருங்க. இதில் இது மாங்காய் இஞ்சி வச்சுருக்கேன், கீழே வந்து வல்லாரை போட்டிருக்கேன். இது வந்து கொய்யா. இந்த கொய்யா எதுக்காகனா குருவி, ஆள், அணில், இதேமாரி குரங்கு எல்லாமே வருங்க. அது சாப்பிட்டு போகிறதுக்காக நான் இது வச்சுருக்கிறேன். இந்த தழை விழ விழ பூமி நல்லா வளமாகிடும், அங்ககச்சத்து அதிகமாகிடும். எதுவுமே நீ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து நாலு தழை வந்து ஒரு தழை வரும். செம்மரம் வந்து ரெண்டு தழை வந்து ஒரு தழை வரும். பட்டாக்குன்னு ஒன்று இருக்குது, ஆறு தழை வந்து தான் ஒன்று வரும். இது எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தது. இந்த செம்மரம், வேங்கை, படாக்கு, இன்னும் ரெண்டு அஞ்சு மரமும் சேர்ந்தது தான். இதேமாதிரி வேங்கெல்லாம் வைக்கலாம். இந்த வேங்கையோடைய விலை முப்பத்தையாயிரம் ரூபாய் டன் இன்னிய ரேட்டு. தேக்கு மரத்தோட அதிக வேல்வியான மரம் இது. இந்த மரத்தை இப்போ அறுத்தீங்கன்னா அப்படியே ரத்த கலரில் இருக்கும், செக்கச்செவேர்னு. அறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு பிசுன் மாரியே வரும். இந்த மரம் பெரிய மரம் ஒன்று அறுத்துருக்கோம், அவ்வளோ ஒரு பிசுன் மாரி இருக்கும். வேங்க அவ்வளோ ஒரு கெட்டியான மரம். அதுக்கு முன்னாடி மனிதன் வந்து மரத்தோட ஒண்டி வாழ்ந்ததுனால தான் நம்ம பிறப்புலேருந்து சாவு வரைக்கும். இப்போ வந்து கரண்டில் ஏறி வச்சா கூட அதுக்கு மூணு கொல்லி குச்சி தேவைப்படுது, சந்தன குச்சி. குச்சி இல்லாமல், விறகு இல்லாமல், மரம் இல்லாமல் நம்ம வாழ முடியாது. அந்த காலத்தில் மரம் மச்சி வச்சு வீடு கட்டினாங்க, மரச்சேரில் உட்காந்தாங்க, எல்லாமே மரத்தில் தான் பயன்படுத்தினாங்க. அந்த காலத்தில் உப்பு தட்டு கூட மரத்தில் தான் இருந்தது. மரத்தோட ஒட்டி வாழணும். இப்போ நம்ம இத்தனை வெரைட்டி மரம் வச்சுருக்க காரணம் என்னென்னா, மழை வரும் இயற்கையாக. ஒரு ஒரு மரத்தும் ஒரு காற்றுடைய குணம் இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த தோப்பு உள்ள இரநூறு இது தொண்ணூறு வெரைட்டி மரம் வச்சுருக்கிறோம். இதில் வந்து முந்நூறு மரம் இருக்குது இந்த முக்கால் ஏக்கர்லேயே. இதை இந்த சூரிய ஒளி எங்கேயோ ஒரு இடம் தான் தெரியும். மீதி இந்த இடத்துல சூரிய ஒளி உனக்கு தெரியுதா? மணி பன்னெண்டு ரெண்டு மணி இருக்குது. அந்த அளவுக்கு ஃபுல்லும். அந்த ஒரு விவசாயம் பண்ணோன்னா அந்த சூரிய ஒளியை ஒரு துளி கூட பூமியில் அடிக்காத விவசாயம் பண்ணுறவங்க தான் விவசாயி. செம்மரம் பார்ப்போம். இது செம்மரம். செம்மரம் விளைய வைக்க முடிஞ்ச கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இந்த மரத்தை எங்கே விற்கிறதுன்னு தெரியாமல் எல்லாம் இருக்காங்கிறாங்க. நான் அதனால தான் ஒரே மரமாக வைக்காத எல்லா மரமும் கலந்து வச்சுருக்கிறேன். இந்தமாதிரி செம்மரம் இந்த இடத்துல வந்து இது ஒரு ஏ எண்பது தொண்ணூறு மரம் இருக்குது. வேங்கை வந்து ஒரு ஐம்பது இருக்குது. கயாவில் வந்து ஒரு அது ஒரு நூறு மரம் இருக்கும். பிலா மரம் முப்பது, மாமரம் முப்பது. மாமரமும் ஒரு ஒரு மரமும் ஒரு ஒரு வெரைட்டி மாங்காய், எல்லாமே அரிய வகை மாங்காய் தான் இருக்குது. இதில் பூர்ஸ் இருக்குது, தேக்கு இருக்குது, இது மஞ்சக்கடம்பை இருக்குது. இத்தனை விதமான மரம். அதான் நூறு மரம். கருங்காலி இருக்குது, கற்பூரம் இருக்குது, அகர் இருக்குது, நீர் மருது இருக்குது, பிள்ளை மருது இருக்குது, கருமருது இருக்குது. கடம்பையில் வந்து மஞ்சள் கடம்பை இருக்குது, வெண்கடம்பு இருக்குது. இதேமாதிரி ஒரு ஒரு மரமும் தேடி இத்தனை தொண்ணூறு வெரைட்டி நம்மள்ட்ட மரம் கையில் வச்சுருக்குறோம். இப்போ இதில் பூரா திப்பிலி போடலான்னு இருக்கேன். இன்னொரு பா இது இருக்குது பார்த்து, அதில் திப்பிலி போட்டு நல்லா வந்திருக்குது, காமிக்கிறேன். இப்போ இந்த மிளகு மேலே ஏற்றி விட்டு கீழே திப்பிலி போட்டுடலான்னு ஒரு எண்ணம் நாமளே ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். அது அங்கே சாத்தியமாக இருக்குது. அது செம்மரம் எப்படி விற்கிறதுன்னு க சொல்கிறாங்க, அதெல்லாம் விற்றுடலாம், நம்மளே மார்க்கெட்டிங் பண்ணிடலாம். அந்த துணிச்சலில் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து உச்சி வெயிலில் நம்ம இருக்கிறோம். இந்த இடத்துல இத்தனை விதமான மரம் வச்சுருக்காங்க. அஞ்சு அடுக்கு ஆறு அடுக்கு தான் பயிர் வைக்கிறார் நம்ம ராஜிலாம், சிறுவாச்சூர் ராஜிலாம். நம்ம இதில் வந்து ஒரு பதினஞ்சு அடுக்கு பயிர் வச்சுருக்கிறோம். பாருங்க, இது வந்து அங்கே பார்த்து வேங்கை, இது செம்மரம். இந்த செம்மரத்துக்கும் வேங்கை, அது பேர் நான் இன்னொன்று, அந்த மூணு மரத்துக்கும் தனியாக வித்தியாசம் தெரியும். தழை பட்டாக்குன்னு ஒரு மரம், அது ஆறு இலை வந்து ஒரு இலை வரும். வேங்கை நாலு இலை வந்து ஒரு இலை வரும். இந்த செம்மரம் வந்து ரெண்டு இலை வந்து ஒரு இலை வரும். இது எல்லாமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தது தான். இந்த வேங்கை, படாக்கு, இந்த செம்மரம்லாம். தேக்கில் ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி மஞ்சள் கடம்பையில் அஞ்சு இருக்குது, கடம்பையில் அதேமாதிரி அந்தந்த மரத்துக்கும் ஒரு ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது. இந்த வேங் நான் என்ன சொன்னேன், நேழலும் கிழியும் எந்த மாதமும் வரும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த கொய்யாலாம் வந்து இதுக்கு குருவிக்காக தான். இதில் கொய்யா மரம்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ நான் சொன்னால மஞ்சள் வச்சுருக்கேன், மிளகாய் வச்சுருக்கேன், எல்லா பொருளும் வச்சுருக்க மாரி இந்த கொய்யாலாம் அது இன்றைக்கி சாத்தியமாக வருங்க. கிளி சாயங்காலம் வரும். இப்போ குரங்கு வந்து சாப்பிட்டு போயிருக்கு. இது இந்த கொய்யா பூராமே நாங்கள் சாப்பிட்றது இல்லை. எங்கள் பையன் ஏன் வந்தானே ஏதாவது ஒன்று ரெண்டு அறுப்பான். நாங்கள் அறுத்து விற்கிறதும் இல்லை. இந்த இதில் வந்து தங்கும் பறவைக்காக குருவி, காக்கா, இந்த கொட்டாப்புளி குருவி, குரங்கு, இதற்காகவே இதை வளர்க்குறோம். இப்போ கூட பத்து நிமிஷம் முன்னாடி வந்து ஒரு குரங்கு சாப்பிட்டு போயிருக்கு பாருங்க. பழுத்த பழத்தெல்லாம் சாப்பிட்டுச்சு பாருங்க. இது பப்பாளி, கொய்யா, இதெல்லாம் வந்து இந்த குரங்குக கிளிக்காகவும் ம பறவைங்களுக்காகவே வச்சுருக்குது. இது நாட்டு பூர்ஸு. இதேமாரி ஒரு இதில் ஐம்பது விதமான ஐம்பது கழி இந்த பூர்ஸ் இருக்குது. சின்ன சின்ன துண்டாக வெட்டி கருப்பம்புல் மாரி புதையாக போட்டது. இதில் இன்னும் நிறைய பெருசு பெருசுலாம் அங்கே இருக்குது. இதில் மிளகு செடி அதிகமாக இருக்கிறதுனால காட்டுறேன். இந்த இது வந்து அந்த காலத்தில் இது பூ இந்த பூர்ஸை வந்து நா நாட்டு தேக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா வ இழைக்க இழைக்கிறதுக்கு நல்ல கலராக வரும். இது நாட்டு பூர்ஸு. தேக்கோட விலை நல்ல மரம். இதில் ஃபுல்லும் பாருங்கள், இது ரெண்டு வருஷத்து மிளகு. அடுத்த வருஷம் இது காய்க்க ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு வருஷம் வச்சு மூணு வருஷம் பிறகு தான் மிளகு காய்க்கும். இது ரெண்டு வருஷத்து செடி, கீழே இருக்கிறதுலாம் ஒரு வருஷத்து செடி. இதில் எப்படி மிளகு எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த அளவுக்கு சூரிய ஒளி பட்டாலே போதும், கொஞ்சம் கொஞ்சம் இது நல்லா மிளகு காய்க்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து தொண்ணூறு வெரைட்டி மரம் இருக்குது நம்மள்கிட்ட இன்னைய தேதிக்கு. நாட்டு ரகம் தான் இந்த பெலா. இது வந்து பத்து பெலா மரம் இருக்குது. இந்தமாரி இந்த தொண்ணூத்தெட்டு தேக்க மரம் இந்த பதினோரு சென்டில் சாத்தியமான எல்லாம் நினைப்பாங்க. பத்து அடிக்கு ஒன்று தான் வைக்கணும், எட்டு அடிக்கு ஒன்று வைக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க மண் வளத்துக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் வச்சுக்கணும். இப்போ நான் வீடியோவில் போகிறேன்னா என் மண் நல்ல மண், இது ஒரு மேடு பகுதியானது, பொட்டை மண்ணை சேர்ந்தது, நல்ல மண்ணுங்கிறதுனால அஞ்சு அடிக்கு ஒன்று ஏழு அடிக்கு ஒன்று வச்சுருக்கேன். அதனால் மரம் கிளம்புது.
இது சில பூமியில் பத்தடிக்கு ஒன்று தான் எல்லோரும் போடுவாங்க, அதான் வழக்கம். இது நம்ம மண் வளமாக இருக்குங்கிறதுனால நான் இதை பயன்படுத்துகிறேன். இதே வச்சு இதுக்கணும். யாரோ மரம் வைக்கணும் எப்படி வைக்கலாம்னு ஐடியா கேட்டால் கூட நான் சொல்லுவேன். அப்போ அதிகமாக தெரியல, இப்போ நிறைய இடம் போய் தெரிஞ்சுக்கிட்டதுனால அந்த ஜிக்ஜாக் மாடலில் வைக்கணும். எல்லா மரமும் கலந்து வைக்கணும். தோப்புன்னா ஒரே மரமாக வைக்கக்கூடாது, தேக்காய் வைக்கக்கூடாது, வேங்காய் வைக்கக்கூடாது, செம்மரமாக வைக்கக்கூடாது. மரத்தை கலந்து கலந்து நீங்கள் வச்சிங்கன்னா தான் இந்த மரத்துக்குள்ள வேறு அந்த மரம் சோறு போட்டுரும், அந்த வேறு இதுக்கு சோறு போட்டுரும். அப்படி இருந்தால் தான் மரங்கள் நல்லாயிருக்கும். காடு எப்படி இருக்குது? வளமாக எல்லா மரமும் உள்ளதானே காடு. அதுதான் காடாக இருக்கணும். நீங்கள் மரம் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த விவசாயம் இருந்தாலும் கலப்பு மரங்களாக வச்சா தான் நல்லாயிருக்கும். அதில் நல்ல டிம்பர் மரமாக, வேள்வியானதாக, கெட்டி மரமாக பார்த்து நீங்கள் வச்சுக்க வேண்டியது தான். இதுக்கு தான் நல்லது. அதேமாதிரி சூரிய ஒளியை கூடுமான அளவுக்கு இந்த பூமியிலேருந்து விழாத அளவுக்கு வைக்கணும் எந்த விவசாயம் பண்ணாலும். அப்போ தான் விவசாயத்தில் லாபம் கிடைக்கும், நல்ல விவசாயம் மகசூல் கூடும், நல்லாயிருக்கும். இந்த நிழல் காத்ததுலேயும் சில பயிர்கள் கீரைலாம் வைக்கலாம். இப்போ இந்த வல்லாரை கிளம்புது, இந்த மாதிரி மஞ்சள்லாம் நிழலே அருமையாக வளருது. காஃபி செடி வச்சுருக்கோம், அவகோடா பழம் வச்சுருக்கோம், அந்த நெய் பழம்னு ஏதோ சொல்லி கேரளாவிலேருந்து அந்த செடி பழம் எல்லாமே உற்பத்தி ஆயிருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் கேரளாவில் என்ன பழம் காய்க்குதோ அந்த பழமே என் தோட்டத்தில் காய்க்கும். ஏன் அந்த கொல்லையில் இந்த தொண்ணூறு சென்டில் இரநூறு தேக்க மரம், தொண்ணூறு செம்மரம் வச்சுருக்கேன், வேங்க ஐம்பது வச்சுருக்கேன், கயா ஐம்பது வச்சுருக்கேன், நீர் மருது, கருமருது, மஞ்சள் கடம்பை, வெண்கடம்பை, இந்தமாரி இது ஒரு பல விதமான மரங்கள் எல்லாம் சேர்ந்து அதில் வந்து ஒரு தொண்ணூறு வெரைட்டி மரம் வச்சுருக்கேன். என்கிட்ட இப்போ தொண்ணூறு மரம் இருக்குது. ஒரு ஒத்த மரமும் அதில் கணக்கு இருக்குது, இந்த இரநூறு மரமும் கணக்கு இருக்குது, தென்னை மரமும் அதில் கணக்கு இருக்குது. அந்த மாதிரி என்கிட்ட தொண்ணூறு வெரைட்டி மரம், அரிய வகை மரமே நாற்பது மரம் மரம் வச்சுருக்கேன். கற்பூரம் உள்பட வச்சுருக்கேன். இன்னும் ஒரு நாலஞ்சு மரம் தான் தேடிட்டு இருக்கேன். இது நம்மள்ட்ட தொண்ணூறு வெரைட்டி இருக்குது. கடம்பை மரத்துலேயே அஞ்சு இருக்குது, மஞ்சள் கடம்பை இருக்குது, இது வெண்கடம்பை. இது அந்தளவுக்கு கெட்டியான இது கிடையாது. ஒரு இது ஒரு நல்ல காற்று வரும், முருகனுக்கு ஏற்ற மரம். கட்டில் செஞ்சு போட்டு படுத்தா உடம்புக்கு அந்த அளவுக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. அது ஒரு இதே இருக்குது. அதனால் இந்த வெண்கடம்பையும் வச்சுருக்கோம். இது வந்து ஈட்டின்னு சொல்லலாம். சின்ன சின்ன இலையாக இருக்குது பாருங்கள். ரெட் சந்தனம்னு சொல்லலாம். இதை சந்தனம் மாதிரி இருக்கும். இது ரெட் சந்தனம். இது பேர் ஈட்டின்னு சொல்லுவாங்க. இது நல்ல டிம்பர், நல்ல கெட்டி மரம், கயா மாரி. கயாவோட ஒரு பர்சன்டேஜ் கூடன்னு சொல்லலாம். ஆனால் இது அவ்வளோ சீக்கிரம் கிளம்பாது. இது வந்து இருபது வருஷத்து மரம். இதுவும் கயா கூட வச்சது தான். தாண்டிக்காய் மரம். இது தேக்கு, தேக்குடைய ஜாதியில் சேர்ந்தது. இந்த இடையில கயா வச்சுருக்கேன் பாருங்கள். தென்னை மரத்தில் ஏறிச்சு பாருங்கள். இந்த ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில இந்த கயா வச்சுருக்கேன். இதுதான் கயா. நல்லா எடுத்துங்க. மூணு மாதம் தான் ஆகுது இது வச்சு.
எத்தனை அடியில் வாங்கிட்டு வந்து வச்சது?
இது வந்து கரெக்டாக ஒரு இது ஒரு ரெண்டு ரெண்டரை அடி உயரத்தில் வாங்கிட்டு வந்தது. மரங்கள் இருக்கிறதுனால முந்நூறு மரத்துலேயும் இந்த மாதிரி மிளகு ஏற்றிருக்கேன். இது இது ரெண்டு வருஷத்து மிளகு. இந்த கன்றுலாம் ஒரு வருஷத்து மிளகு. மூணு வருஷம் கழிச்சு காய்க்குங்கிறாங்க. இது வந்து கரிமுண்டா இந்த ஏரியா. இது ஃபுல்லும் வந்து கீழே அடியில் வந்து பாட்டமில் வந்து இந்த மாலை கட்டுவாங்கள்ல, அந்த செடி அந்தாண்ட பக்கமாக வச்சுருக்கோம். இதில் வந்து வல்லாரை, மாங்காய் இஞ்சி, இங்காண்ட வந்து மஞ்சள், இது ஃபுல்லும் மாங்காய் இஞ்சி. இதெல்லாம் ஆ? இது கீழே வல்லாரை. வீட்டு நம்ம சொந்த யூஸு தான். மிளகா தெரியுதா? இல்லை, ஊடு பேரே இதில் இத்தனை விதமாக வைக்கிறோன்னு சொல்கிறோம். இதில் இதை என்ன செஞ்சுருக்கேன்னா, இது ஃபுல்லும் வந்து மிளகு ஏறிட்டுருக்கு இது செடி. இங்கே பாருங்கள், திப்பிலி எவ்வளோ எவ்வளோ பெருசு. இது மலையில தான் காய்க்குன்னு சொல்கிறாங்க, எல்லாம் மிளகு காய்க்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ பெரிய திப்பிலி, எவ்வளோ நீட் நீட்டாக அரிசி திப்பிலின்னு சொல்லுவாங்க இது. இங்கே பாருங்கள், திப்பிலி எவ்வளோ, இது பூரா திப்பிலி தான். இது கொசு கடிக்குது, இந்த நேரம் லேட் ஆயிடுச்சு. இது தெரியுதா ராஜேஷே? ஃபுல்லும் திப்பிலி தான். இந்த ஒரு திப்பிலி சும்மா சாப்பிட்டு ஒரு வெறும் வாயால் வாய் அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ அவங்க கொடுக்குறதெல்லாம் இது பண்ணி தான் தராங்க. சும்மா வாயில் போடு, சாப்பிடு. இந்த திப்பிலி அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது, அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த பத்து சிண்டு ஃபுல்லுமே திப்பிலி தான். நல்லா வீடியோ எடுத்துங்க. தெரியுதா எப்படி காய்ச்சிருக்குன்னு? செமத்தையாக காய்ச்சிருக்கு. இதில் மிளகும் இருக்குது, மேலே ஏறிட்டு இருக்கு. இது வைக்கல் கட்டு ஒரு ஐம்பது கட்டு இந்த கொல்லை உள்ள போட்டிருக்கு. நான் கொ ஏழு எட்டு ஏக்கர் நடுவு நடுறேன். இயற்கையில் பண்ணுற வே வைக்க தான் இது. நான் வைக்கல விற்கிறதே இல்லை. வைக்க கட்டு விலைக்கு கேட்டிங்கன்னா ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, தொண்ணூறுரூவாய்க்கு தான் கேட்பாங்க. நான் வந்து இது எரு வந்து வெளிலேருந்து போய் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு எரு ஒரு கிலோ ஒரு டிப்பர் வாங்கிட்டு வந்து கொல்லையில் கொட்டி இறச்சி கலைக்கிறதுக்காண்டி ஒரு கிலோவுக்கு ஏழு ரூபா செலவாகுது. இது வந்து முப்பத்தஞ்சு கிலோ க வைக்கல ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு விற்றா என்ன கட்டுப்படி ஆகும்? இரநூத்தி ஐம்பது ரூபா விற்கணும் ஒரு வைக்க கட்டு விவசாயிகிட்ட. அதனால் நான் எந்த காலத்துலையும் வைக்கல விற்க மாட்டேன், கொல்லையிலேயே போட்டு ஓட்டுருவேன். இது மாட்டுக்காக எடுத்தாந்து வச்சுருந்தேன், தார்பா போடாத நனைஞ்சு போச்சு. அதனால் கொ இந்த இந்த கொல்லை உள்ளே போட்டு இந்த தோப்பு உள்ளே போட்டு உதறலான்னு போட்டால் மழை பெஞ்சிச்சு. அப்புறம் அதுலேருந்து ஆளும் வரல, நம்மளும் கடைப்படாத இருக்குது. இந்தமாரி அள்ளி தெளிச்சிட்டா பூமியும் ஈரங்காக்கும், மண்புழுவும் உற்பத்தி ஆகிடும். முப்பத்தஞ்சு கிலோ வெயிட் உள்ள இதை ரொம்ப கம்மி ரேட்டுக்கு விற்கக்கூடாதுங்கிறதுக்காக வைக்கல விற்கிறதே இல்லை எந்த காலத்துலேயும். அதை கொளுத்தவும் கூடாது. கொல்லையில் எந்த இடத்துலையும் ஒரு பூமியில் சுருக்காட்டை தவிர எந்த இடத்துலையும் ஒரு பூண்டை கூட கொளுத்தக்கூடாது. எவ்வளோ செத்த சென்னாராக கிடக்கு பாருங்க, அவ்வளோ பாடு தான். அதே தானாக மக்கிடும். அப்போ தான் அங்கே சத்து நிறையா உற்பத்தி ஆகிட்டு இருக்கும், இல்லைன்னா ஆகாது. நம்ம வந்து இந்த கழிவு பொருளே இதுக்கு நல்லா லாபம் தரும். நம்ம எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மரம் இப்போ ஒரு மூணு வருஷம் வரைக்கும் தான் கஷ்டப்பட்டோம், இன்னும் இது கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மரங்கள்லாம் எதுக்காகனா அசால்ட்டாக நம்ம என்ன கவர்மெண்ட் வேலையில இருக்கோம், நம்மளுக்கு பின்னால் ரிட்டைர்மெண்ட் ஆனால் ஒரு பணம் வர்றதுக்கு இது நம்ம பிள்ளைக்கு ஒரு அசால்ட்டான ஒரு சொத்து. இந்த நிலம் விற்கிற ரேட்டுக்கு இந்த மரம் விற்கும். அந்த அளவுக்கு இந்த மரங்கள்லாம் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுவும் பல விதமான மரம், மதிப்புள்ள மரம், நல்லா டிம்பர் மரம், நல்ல வேல்வியான மரம்.